கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே கூட வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் நம்முடைய சிந்தனைக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 6, 7 ஆகிய வசனங்கள். 1 கொரிந்தியர் 3, 6, 7. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். இந்த வார்த்தை அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும்போது எழுதுகிறார். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் 3:1 பார்த்தீங்கன்னா, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களோட பேசாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேசுகிறேன் என்று சொல்லி தொடங்குவார், ஆரம்பிப்பார். அந்த வசனத்தை கொரிந்து சபைக்கு எழுதும்போது அந்த ஜனங்களை குறித்து அவர் அப்படி பேசிவிட்டு, ஆனால் ஜனங்கள் பல குரூப்பாக, பல குரூப்பிசம் அந்த நாட்களில் இருந்திருக்கிறது. பவுலை சேர்ந்தவர்கள், அப்பல்லோவை சேர்ந்தவர்கள், இப்படி பல சூழ்நிலையிலே ஜனங்கள் அன்றைய விசுவாச மக்கள் இருந்திருக்கிறாங்க. அதனால் பவுல் எடுத்து சொல்லும்போது சொல்லுவார், நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், ஆனால் விளைய செய்கிறது கர்த்தர். ஆமென், அல்லேலூயா. அவர் அந்த நேரத்திலே இந்த வார்த்தையை ஆவிக்குரிய அர்த்தத்திலே அவர் பேசுகிறதை நம்மால் பார்க்க முடியும். அப்படி சொல்லிவிட்டு சொல்லுவார், நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். நீங்கள் எந்த குரூப்பில் இருந்தாலும், யாரை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நமக்கு பதில் தருகிற ஒரு தெய்வம் ஒருவர் இருக்கிறார். அவர் நினைத்தால்தான் ஏதாவது நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும் என்கிறதான அர்த்தத்திலே அந்த இடத்திலே அவர் சொல்லி விடுகிறதை நம்மளால் பார்க்க முடியும். நம்முடைய சுய பலத்தினால சில காரியங்களை நம்ம செய்யலாம் என்று எண்ணுகிற அநேக நேரங்கள் உண்டு. இங்கே ஒரு விதையை நடுகிற ஒரு அனுபவத்தை அவர் சொல்லுகிறார். அப்படியானால் நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை. இப்போ எந்த ஒரு காரியத்தை நம்ம எடுத்தாலும், எதை நாம் செய்தாலும் நம்முடைய சுய பலத்தினாலோ, நம்முடைய மாம்ச பலத்தினாலோ, நம்முடைய என்ன ஒரு திறமையினாலேயோ இல்லை நம்முடைய சாமர்த்தியத்தினாலேயோ நம்முடைய தகுதியா நம்ம படிப்பா எதுனாலேயும் நம்ம எதையுமே சாதித்து விட முடியாது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் நினைத்தால் மாத்திரமே நமக்கு ஏதாவது அவர் செய்ய முடியும். அவர் இறங்கி ஏதாவது செய்தால் மாத்திரமே ஒரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும் என்பதற்கு ஒப்புமையாக இந்த வசனத்தை அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஊழியத்தில் ஆனாலும் சரி, எவ்வளவுதான் ஊழியம் செய்கிற தெய்வ பிள்ளைகள் இன்றைக்கு அநேக தெய்வ மனிதர்கள் சொல்லுவதை நம்ம கேட்க முடியும். எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம், எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம், ஆனால் பலன் ஒன்றுமில்லை. ஜனங்கள் வருகிறாங்க, விடுதலையை பெற்றுக்கொள்கிறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. இப்படி அநேக தெய்வ மனிதர்கள் ரொம்ப வேதனைப்படுகிற அனுபவங்கள் உண்டு. அப்போது இப்போ நம்ம நடுகிறோம், இன்னொருவன் நீர் பாய்ச்சுகிறான், ஆனால் விளைய செய்கிறவர் கர்த்தர். ஆமீன், ஹல்லேலூயா. நிலைநிறுத்துகிறவர். ஆத்துமாக்களை ஆனாலும் சரி, உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களானாலும் சரி, ஒரு ஆத்துமாவை நிலைநிறுத்துகிறவர் கர்த்தர். அது மாதிரி நாம் செய்கிற எல்லா காரியங்களிலேயும் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து தருகிறவர் கர்த்தர் ஒருவரே. நம்மளால் எதையும் செய்ய முடியும் என்று நம்மளுடைய சுய பலத்தினால் நம்ம ஓடுனா எதையுமே நம்ம கண்டு கொள்ள முடியாது. படிக்கிறது நல்லது தான், நன்றாக படிக்க வேண்டும், எல்லாம் செய்ய வேண்டும். படித்து விட்டு சும்மா இருக்கக்கூடாது. அதற்கேற்ற காரியங்கள், வேலை வாய்ப்பிற்கான காரியங்களை நம்ம தேட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு நம்பிக்கை ஒன்று நம்ம வைத்திருக்கிறோமே, அது நம்முடைய படிப்பின் மேலோ நம்முடைய தகுதியின் மேலேயோ நம்முடைய ஐஸ்வர்யத்தின் மேலேயோ நாம் சார்ந்திராதபடி, சிலவங்க சுய புத்தியின் மேல் சார்ந்திருப்பாங்க. எனக்கு நல்ல ஞானம் இருக்கிறது, என் அறிவினால் நான் எதை வேண்டுமென்றாலும் சாதித்து கொள்வேன் என்று. இல்லை இல்லை, தேவ பிள்ளைகளுக்கு நம்ம சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கன்மலை ஒருவர் இருக்கிறார். ஆமேன். நம்ம என்னதான் செய்தாலும் நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்குமானால், கர்த்தர் மேல் நம்ம வைத்து ஒரு காரியத்தை நாம் செய்வோம் என்றால் அவர் அதை வாய்க்க பண்ணுவார். ஆமேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வருகிறது. இஸ்ரவேல் புத்திரர், அதாவது ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்யும்போது ஆண்டவர் மீதியானுடைய கையில் அவங்கள ஒப்பு கொடுப்பார். 7 வருஷ காலம் ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த நேரங்களில் அவங்க எல்லாம் விதை விதைப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே செய்வாங்க. ஆனால் 3 ஜாதிகளை கர்த்தர் அவர்களுக்கு விரோதமாக எழுப்பினார். ஒன்று அமலேக்கியர், இன்னொன்று மீதியானியர், இன்னொன்று கிழக்கத்தி புத்திரர் என்று நினைக்கிறேன். 3 பேரை கர்த்தர் எதிராக எழுப்புவார். எழுப்பி இவங்க என்னென்ன செய்கிறாங்களோ அத்தனையும் அவர்கள் என்ன செய்து விடுவாங்க, நாசம் பண்ணி விடுவாங்க, நாசம் பண்ணி விடுவாங்க. எதனாலன்னா கர்த்தர் அதற்காக அவர்களை ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் தான் அந்த காரியங்களை செய்தார் என்று நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் அதனுடைய 6வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, வீடுகளில் அதை வாசிங்க. 6வது அதிகாரத்தில் ஆரம்பத்திலிருந்தே அதை நீங்கள் பார்க்க முடியும். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த நாட்களில் கூட நம்ம அநேக காரியங்கள், அநேக வேலை விஷயங்களுக்காக அலைந்து கொண்டிருப்பீங்க, தேடி கொண்டிருப்பீங்க. சில ஆசீர்வாதங்கள், நன்மைகளுக்காக சில பிரயாசங்களை எடுத்து கொண்டு இருப்பீங்க. மெடிக்கல் சம்பந்தமாக இருக்கலாம், இல்லையா, இல்லை தூர பிரயாணம் போகிற காரியங்களாக இருக்கலாம், படிப்பு விஷயங்களாக இருக்கலாம். நம்ம சுய புத்தியில், சுய முயற்சியினால் நமக்கு இருக்கிற பணத்தின், அதாவது அந்த ஐஸ்வர்யத்தை வைத்து சில காரியங்களை நம்ம ஒரு வேளை தேடலாம், தேடிக்கொண்டிருக்கலாம். நல்லது, தேட வேண்டும். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். ஆண்டவரே, நான் இந்த காரியத்திற்கு போகிறேன், இது உமக்கு சித்தமானால் எனக்கு வாய்க்க பண்ணி தருவீராக, இது எனக்கு தேவை, கண்டிப்பாக இந்த மேட்ரு எனக்கு தேவை, ஒரு விடுதலை தேவை, நான் இந்த மெடிக்கல் செக்கப்புக்கு போகிறேன், இல்லை ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறேன், எனக்கு இந்த காரியத்தை நீர் வாய்க்க பண்ணி தருவீராக. இந்த ட்ரீட்மெண்ட்னால் எதுவுமே செய்ய முடியாது, ஆனால் விளைய செய்கிற ஒரு கர்த்தர், இறங்குகிற ஒரு தெய்வத்தால் எல்லாமே செய்ய முடியும் என்பதை தேவ பிள்ளைகள் நன்றாக புரிந்திருக்க வேண்டும். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் இறங்கினால் மாத்திரமே உண்டு. ஏன்னா நம்ம நம்பிக்கை அவர் மேல் இருக்கிறது, அவர் நம்மை நம்பி இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. என் பிள்ளைகள் என் வழியில் நடப்பாங்க, நான் சொல்லுவதை கேட்பாங்க என்று கர்த்தர் நம்ம மேலே ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறார். அந்த நம்பிக்கைக்கு ஒருபோதும் நாம் அபாத்திரராய் நடக்காதபடி கர்த்தர் மேலே நம்பிக்கையை வைத்து காரியங்களை நாம் செய்வோம் என்றால் அவர் வாய்க்க பண்ணுவார். ஆமென். அதை தான் பவுல் அழகாக எழுதுகிறார். நான் நட்டாலும் அப்பல்லோ நீர் பாய்ச்சினாலும் விளைய செய்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். ஆமென். அதனால் நடுகிறதுனால ஒன்றும் இல்லை, படிக்கிறதுனால ஒன்றும் இல்லை. அல்லேலூயா. என்ன அலைந்து நம்ம திரிகிறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அந்த இடத்துல அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுகிற ஒரு கர்த்தர், நம்ம படுகிற பிரயாசத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை நாம் கண்டு கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் அநேக பிரயாசங்க படுகிறாங்க. ஆமீன், ஹல்லேலூயா. நடுகிறதானாலும் சரி, விவசாயமானால் கூட அதில் நம்ம அநேக நேரங்களில் அநேக பிரயத்னங்களை படுகிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைத்து அதில் போட்டு ரொம்ப வேலைகளை செய்கிறோம். சுய பலத்தினால என்னென்னமோ நம்ம செய்கிறோம். நமக்கு அதற்கான தகுதிகள் இருக்கிறது, அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது என்று நம்ம செய்தால் கூட ஒரு காற்றை கர்த்தர் வர விட்டாருன்னா அத்தனையும் போய்விடும். இல்லைன்னா ஒரு மழை வந்ததுன்னா அத்தனையும் போய்விடும் சில நேரங்களில். ஹல்லேலூயா. ஆனால் நடும்போதே, நடுவதற்கு முன்னையே, ஒரு காரியங்கள் செய்வதற்கு முன்னே, ஆண்டவரே நான் இதை செய்ய போகிறேன்ப்பா, என்னுடைய சுய பலன் அல்ல, ஹல்லேலூயா, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸினால் இதிலிருந்து நான் எந்த பலனையும் எதிர்நோக்கி காத்திருக்க முடியாது, நீங்கள் இறங்கினால் இதிலிருந்து ஒரு பெரிய பலனை நான் பெற்றுக்கொள்வேன் என்கிறதான நம்பிக்கையை அவர் மேலே நம்ம வைத்தோம்னா கர்த்தர் காரியத்தை வாக்கிய பண்ணி தருகிற தேவன். இன்றைக்கு அநேக இடங்களில் இதை நான் எவ்வளவோ உழைக்கிறோம், எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், ஆனால் எதையுமே நம்மளால் பார்க்க முடியலை. ஆசீர்வாதங்கள், நன்மைகளில் விளைச்சலை காண முடியவில்லை. நடுகிறது அநேகம், நீர் பாய்ச்சுகிறதும் அநேகம்தான். ஆமென், அல்லேலூயா. ஏன்னா பிரயாசப்படுகிறதும் அநேகம். ஆமென், அல்லேலூயா. ரொம்ப கடின உழைப்பும் அதிகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் எதையுமே பார்க்க முடியலை. இன்றைக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, நான் இந்த வேலையை செய்கிறேன், இந்த படிப்பு படிக்கிறேன், அல்லேலூயா, இந்த விவசாயம் செய்கிறேன், இது மேலே இந்த ஊழியத்தை செய்கிறேன், இதில் ஆண்டவரே உங்கள் மேலே நம்பிக்கை வைத்து நான் இதில் காலை வைக்கிறேனப்பா, இது மேலே எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நீர் தர வேண்டும் என்று கர்த்தர் மேலே நம்ம வைத்தோம்னா அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்து அட்லீஸ்ட்டு ஒரு விதை முளைக்கணும்னா கூட அதற்கு ராக்காலத்திலே பனியையும் அதிகாலையில் அதில் பனி வந்துருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அந்த பனி பூமியின் மேல் பெய்தால் மாத்திரமே ஒரு விதை முளைக்க முடியும். நம்மளால் அதை சாதிக்க முடியாது. ஆமென். கர்த்தர் ஒரு மழையை வருஷிக்க பண்ணினால்தான் வறட்சி நீங்கி செடி கொடிகள் நன்றாக வளர முடியும். வளர்ந்தால் மாத்திரம் போதாது, அதிலிருந்து ஒரு கனியை, ஒரு பலனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தர் உதவி செய்தால் மாத்திரமே முடியும். அது மாதிரி தான் படித்தாலும் ஹல்லேலூயா, வேலைகளுக்காக அலைந்து திரிந்தாலும் என்னதான் நம்ம பிரயாசப்பட்டாலும் கர்த்தர் வாய்க்க பண்ணி தரும்போது அது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு வசனம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு வசனம் உண்டு. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 17வது அதிகாரம் 10-11 பார்த்தீங்கன்னா, உன் பலனாகிய கன்மலையை நீ நினையாமலும் உன் இரட்சிப்பாகிய தேவனை மறந்தாய். ஆதலால் நீ நேர்த்தியான நாற்றுகளை நட்டாலும் அந்நிய தேசத்து கன்றுகளை வைத்தாலும் அதில் பலன் இல்லை என்று அடுத்த வசனத்திலே பார்க்க முடியும். அப்போது கர்த்தரை மறந்து விட்டு கர்த்தரை நாம் நினையாதபடிக்கு என்னதான் நம்ம பிரயாசப்பட்டாலும், ஆமென், நீ நேர்த்தியான நாற்றுகளை நட்டாலும் அந்நிய தேசத்து கன்றுகளை வைத்தாலும், இன்றைக்கி எப்படிப்பட்டதான காரியங்கள் நம்ம தேசத்தில் அதிகமாக இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து அநேக செடிகளை எல்லாம் கொண்டு பழக்கன்றுகள், மரங்கள், செடி கொடிகளை எல்லாம் வைத்து நல்லா என்ன செய்கிறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னை மறந்து நீ இதையெல்லாம் செய்தால் அதிலிருந்து நீ ஆசீர்வாதத்தை காண முடியாது. அந்நிய நாட்டுக்கு போய் தான் நம்ம சம்பாதிக்க வேண்டும் என்று போனால் கூட அங்கே நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவரை மறந்து நாம் செயல்படும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. நம்ம அந்நிய தேசத்தில் இருந்தாலும் எந்த தேசத்தில் இருந்தாலும் அவரை நினைக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த இடத்துக்கு நீர் என்னை கொண்டு வந்திருக்கிறீர். ஆண்டவரே, இந்த இடத்துல உயர்த்த உம்மால முடியும், இந்த இடத்துல என்னை ஆசீர்வதிக்க உம்மால முடியும். என்னுடைய படிப்பு என்னுடைய தகுதி அல்ல என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது, உங்கள் கிருபை மாத்திரமே என்று சொல்லி கர்த்தருடைய சார்பிலே நாம் விழும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளையாகவே இந்த காலை வேளையிலே மாம்சத்தின் மேலே, மாம்ச பலத்தின் மேலே நம்ம நம்பிக்கையாயிராமல் நம்முடைய சுய புத்தியின் மேல் நம்ம சாயாதபடிக்கு கர்த்தரை நாம் நம்பி காரியங்களை செய்வோம் என்றால் வாழ்க்கையிலும் சரி, படிப்பிலும் சரி, இல்லை குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக இருந்தாலும் சரி, கர்த்தரை சார்ந்து நாம் சில காரியங்களை செய்யும்போது ஆண்டவரே என்னால் ஒன்றுமில்லை ஆண்டவரே, இல்லை இந்த மருத்துவத்தால் ஒன்றுமில்லை ஆண்டவரே, நான் போகிறேன் ஆண்டவரே, ஹல்லேலூயா, நான் போய் இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுக்கிறேன், ஆனால் நீங்கள் தான் எனக்கு வாய்க்க பண்ணி தர வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம மருந்தை நம்பினோன்னா அது நம்மை காப்பாற்றாது. அதற்கு மேலே ஒருவர் இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் தான் இறங்குகிற தேவன். ஆமேன். நம்ம நடுகிறோம், நீர் பாய்ச்சுகிறோம், விளைய செய்கிறவர், பலனை காண செய்கிறவர், ஆசீர்வாதத்தை காண செய்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். அவர் மேலே நம்பிக்கையை வைத்து ஆண்டவரே நான் இதை செய்கிறேன், எனக்கு இதை வாய்க்க பண்ணி தருவீராக, இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தருவீராக என்று தேவ சமூகத்தில் நாம் சொல்லி ஜெபித்து விட்டு நாம் கடந்து செல்லும்போது சில நன்மைகள், ஆசீர்வாதங்களை எட்ட முடியாத சில நன்மைகளை கூட நாம் பார்க்க முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஈசாக்கு விதை விதைத்தான். ரொம்ப கடினமான பஞ்ச காலத்திலே ஈசாக்கு விதை விதைத்தான் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றான் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்க முடியும். 26வது அதிகாரம் என்று நினைக்கிறேன். அப்போது பஞ்ச காலத்திலே ஈசாக்கு கர்த்தரை நேசிக்கிற ஒரு தேவ மனிதர், தேவ சமூகத்திலே போய் ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதன், பிடிக்கிறதான ஒரு தேவ மனிதன் பஞ்ச காலத்திலே விதை விதைத்த போது கூட கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். 100 மடங்கு. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ சாத்தியமற்ற நிலையிலே, மனுஷனால் உலகத்தால் சாத்தியமில்லை என்று எழுதப்பட்ட நிலையில கூட நம்ம தைரியமாக கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைத்து எந்த காரியத்தை நாம் செய்தாலும் அதை அவர் வாய்க்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் 2 வசனங்களை அழகாக சொல்லுவார். 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 9வது வசனத்திலே, நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல். ஹல்லேலூயா. அவர் கப்பற் பிரயாணத்தில் ரொம்ப சேதம் வரப்போகிறதான அந்த நிலைமையில கூட ஒரு மரணம் முன்னே இருக்கிறது, ஆனாலும் நம்பிக்கையோடு சொல்கிறார், எங்கள் மேலே, எங்களால் எதையுமே செய்ய முடியாது, கர்த்தர் மேலே நாங்கள் நம்பிக்கையாக இருந்தோம், அதனால் காப்பாற்றப்பட்டோம் என்று சொல்லுவார். ஆமென். சுயமாக நம்மளால் முடியும் என்கிறதான அந்த தாட்டு நம்மை விட்டு நீங்கி கர்த்தர் மேலே நம்ம நம்பிக்கையை வைப்போம். ஆமென், ஹல்லேலூயா. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3:3 வசனத்திலே, ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல். ஆமென். மாம்சத்தின் மேலே, மாம்சம் சுய பலம், ஆமென், நமக்கு இருக்கிறதான உலக பிரகாரமான பலத்தின் மேலே எதுலேயுமே நம்ம நம்பிக்கையை வைக்காதபடிக்கு இந்த காலை வேளையில் நமக்கு என்ன தேவையோ, என்ன ஆசீர்வாதம் தேவையோ, என்ன நன்மை தேவையோ, இல்லை விவசாயத்தில் தான் ஆசீர்வாதமான நமக்கு ஆசீர்வாதங்கள் தேவைப்படுகிறது என்றால் நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் தூர வைப்போம், நம்முடைய திறமைகள் எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு தெய்வ சமூகத்தில் ஆண்டவரே என்னுடைய எல்லா திறமைகளும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு ஆண்டவரே உங்கள் மேலே நம்பிக்கை வைத்து நான் இந்த காரியத்தை செய்கிறேன், எனக்கு நீங்கள் இதை வாக்கிய பண்ணி தருவீராக என்று நம்ம ஜெபிப்போம்னா கண்டிப்பாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலேயும் அற்புதங்களை செய்வார். ஏன்னா நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென், ஹல்லேலூயா. பவுல் நட்டாலும் அப்பல்லோ நீர் பாய்ச்சினாலும் விளைய செய்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எதை செய்தாலும் நமக்கு இறங்குகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவரால் மாத்திரம்தான் எல்லாம் ஆகுமே தவிர நம்மளாலே எதுவுமே முடியாது என்று தெய்வ சமூகத்தில் நாம் சரண்டராகி நம்மை தாழ்த்தி ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்தில் இன்றைக்கு ஒரு அர்ப்பணிப்போடு, ஆண்டவரே இது என்னால் முடியாது ஆண்டவரே, இவ்வளவு நான் முயற்சி செய்து பார்த்தேன். ஒருவேளை அநேக முயற்சிகளை எடுத்து பார்த்து தோல்வி அடைந்து சோர்ந்து போயிருக்கிறீங்களா தெய்வ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்திலே, ஹல்லேலூயா, தெய்வ சமூகத்திலே கர்த்தரை நம்பி காரியங்களை செய்யும் போது, ஆமென், காலத்திலே நாம் அறுப்போம். ஆமென். நம்ம என்ன செய்கிறோமோ, எந்த காரியத்தை முன்னிறுத்தி எதற்காக பிரயாசப்படுகிறோமோ, எதற்காக வாஞ்சிக்கிறோமோ, ஆமென், எதை விரும்புகிறோமோ, எதற்கெல்லாம் இன்றைக்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, பிள்ளைகளுடைய மேல் படிப்புக்காக என்ன படிக்கணும், எதை செய்யணும், எது ஆனாலும் கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து அந்த காரியங்களை நீங்கள் கர்த்தரை எல்லாவற்றுக்கும் முன்னிறுத்தி அவர் மேலே நம்பிக்கையை வைத்து எல்லா காரியத்தையும் செய்யும்போது கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற தெய்வம். ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்காதபடி, நம்முடைய சுய புத்தியின் மேல் நாம் நம்பிக்கை வைக்காதபடிக்கு இந்த காலை வேளையில் கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைத்து சூழ்நிலைகள் சாதகம் இல்லாத காலங்களில் கூட கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென். ஒருவேளை எல்லாமே முடிந்து போயிற்று, எல்லாமே அஸ்தமித்து போயிற்று, எல்லா சூழ்நிலைகளும் எனக்கு ஒத்தாசையாக இல்லை, அனுகூலமாக இல்லை என்று கூட நினைத்தா கூட தேவ சமூகத்தில் ஆண்டவரே நீர் எனக்கு ஒத்தாசையாக அனுகூலமாக இருந்தீர்னா இந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணி தருவீராக, இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தருவீராக, இந்த நன்மையை எனக்கு தருவீராக ஆண்டவரே, என் ஊழியத்தில் நீர் கிரியை செய்வீராக ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போமா? செபிப்போம். கண்களை மூடி. கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, பவுல் நட்டாலும் அப்பல்லோ நீர் பாய்ச்சினாலும் விளைய செய்கிறவர் நீர் மாத்திரம் ஆண்டவரே. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராதபடிக்கு ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வத்தின் மேல் நம்பிக்கையை வைத்து அப்பா உம்முடைய சமூகத்தில் எல்லாவற்றையும் சொல்லி உம்மையே முன்னிறுத்தி எங்கள் காரியங்களை நடப்பிக்கக்கூடிய கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. இதை கேட்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஒருவேளை ஆண்டவரே சுய பலத்தின் மேல் நம்பிக்கை வைத்து தோற்று போய் சோர்ந்து போய் இருக்கிறாங்கன்னா இந்த நாளிலே கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து ஆண்டவரே காரியங்களை ஆண்டவரே நடப்பிக்கும்படியான கிருபைகளை கொடுப்பீராக அப்பா. ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. மேற்படிப்பிற்கான எல்லா தேவைகளையும் கர்த்தாவே நீர் சந்தித்து கொடுப்பீராக அப்பா. பிள்ளைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை ஆண்டவரே கர்த்தர் எல்லா பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அவர்களுடைய தேவைகளை அறிந்து ஆண்டவரே கர்த்தர் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணி கொடுப்பீராக. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வேலைகள் கிடைக்கட்டும் ஆண்டவரே. குடும்பத்திலே ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாத நன்மைகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, தொழில் செய்கிற பிள்ளைகளுடைய தொழில்களிலே ஆசீர்வாதங்கள் நன்மைகள் வெளிப்படட்டும். ஊழியம் செய்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அப்பா ஆத்துமாக்களை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே.
அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தரை எல்லாவற்றிலும் நாங்கள் முன்னிறுத்தி உங்கள் மேலே எங்கள் நம்பிக்கையை வைத்து நாங்கள் ஜெபித்து நாங்கள் முன் சென்று ஆசீர்வாதங்கள் நன்மைகளை சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.